நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துட்டு ஸ்டார்டிங் அந்த ஆர்சிபி வீடியோ பேசினேன்ல, அதுக்கப்புறம் வந்தது கொஞ்சம் ஹர்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா, ஏதாவது ஒன்று பண்ணாலும் இல்லை ஏதாவது ஒரு ஃபேம் வந்தாலுமே யாராவது ஒருத்தன் ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான், யாராவது ஒருத்தன் பாராட்டி தான் இருப்பான், யாராவது ஒருத்தன் பிடிக்காம தான் போவான். ஸோ அதெல்லாம் அப்போ வந்து எனக்கு ஒரு மாதிரியா படுது. அதுக்கப்புறம் வந்துட்டு உலகத்தில் எங்கே போனாலுமே இது நடக்கும்னு எங்கள் அம்மா மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ அந்த நிமிஷத்துல இருந்து அந்த கமெண்ட்ஸ் நான் இக்னோர் பண்ண ஆரம்பிச்சேன். பட் ஆனால் சில பல ட்ரோல்ஸ் வந்து ஃபன்னியாக இருந்தது. ஸோ அந்த ஃபன்னியான ட்ரோல்ஸ் வந்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடலாம். பட் சில பல ட்ரோல்ஸ் வந்து சீரியஸாக போச்சு. எப்படின்னா இந்த அசிங்கமான வார்த்தையில திட்டுறது திட்டுறது ஃபேமிலியை திட்டுறது அதெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் இன்னும் கோவம் அந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் எதுக்குமே நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஏன் அது எதனால உங்களை ட்ரோல் பண்ணியிருப்பாங்க? நான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது மேபி உங்களோட ஆட்டிடியூட் தான் காரணமா இருக்குமோ அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஆட்டிடியூட் நீங்க ஒரு மாதிரி கை காட்டி பேசுறது, கொஞ்சம் ஒரு மாதிரி ரூடா கோவமா அவங்ககிட்ட பேசுறதுனால தான் அவங்க உங்ககிட்ட கொஞ்சம் ஒரு மாதிரி பி
அது Stadium-ல வந்துட்டு சில பேர் எதை நோக்கி அது பண்ணனால தான் நான் அதை அங்கே பண்ணேன். வேற எதுவும் இல்லை. லைக் எக்ஸாம்பிளுக்கு அந்த எல்எஸ்ஜி ஃபேன் ஒருத்தர் பண்ணாரு. எல்எஸ்ஜி மேட்ச் அன்னைக்கு ரொம்ப கேமரா ஆஃப் கேமரா ரொம்ப பேசினாரு. ஆன் கேமரா வந்து ஓரளவுக்கு சாஃப்டாக பேச ஆரம்பிச்சாரு.